SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிர் க்ராஸ் வளமான சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையும் பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் வீடியோவாக எல்லாத்தையுமே ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிர் க்ராஸ் சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான சரியான குவாலிட்டி மாடு, ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. வெறும் 2 பல்லு தலைச்சங்கடாரி, நல்ல ஒரு உயரமான நல்ல நீல நெட்டில் நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சினை கிடாரிங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல சைஸான கிடாரி, நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டு, அருமையான உடல் அமைப்புங்க. மாடு பார்க்க சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. இந்த மாடு வாங்கினா கண்டிப்பாக மடி வச்சுதுன்னா நம்ம வாங்கின விலையை விட கூட தான் வச்சு விற்கலாமே கண்டி குறைச்சிலாம் விற்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியோட நல்ல உடலமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் தலைச்சங்கிடாரி, அதுவும் 2 பல்லு கிடாரிங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. இந்த கிடாரிக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தா தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 62,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. இந்த மாடு வாங்கினா மடி வச்சு, அதாவது நிறை மாத சினையில் கண் ஈனக்கூடிய டயத்தில் விற்றா கூட கண்டிப்பாக கூட்டி தான் விற்கலான்ற மாதிரி என்னோட கணிப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. சுழி தவறு இல்லை, சுழியும் சுத்தமாக இருக்குது. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. நன்றி.